Welcome to Trending Cine Newzz. சினிமாவை விட இப்போது சீரியல் தான் ரொம்பவும் ட்ரெண்டிங் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அதுலேயும் நாளுக்கு நாள் புதிய சீரியல்களுடைய ப்ரோமோலாம் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். மக்களுடைய கவனத்தை வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கிற சீரியல்களுக்கு வந்துட்டு ஒரு மதிப்பெண் கொடுத்து அதை டிஆர்பி ரேட்டிங் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த வருஷத்துக்கான முதல் வாரத்தோடைய டிஆர்பி ரேட்டிங் வந்திருக்கு. இதில் என்னென்ன சீரியல் வந்து எந்த எந்த இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கடந்த சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா கயல் சீரியல் ரொம்பவும் டவுனில் போயிட்டு இருந்தது. இந்த சீரியலை எப்படியும் ஓரம் கட்டிடுவாங்க அப்படின்ட்டு நினைக்கும் போது சடனாக இந்த வாரம் ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பிடிச்சிருக்கு. இந்த கயல் சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் 10 புள்ளிகளுக்கும் மேலே வாங்கி இந்த வாரத்துடைய ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கு. இந்த சீரியல் எப்படியாவது முடிஞ்சிடும், இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடுகளம் சீரியல் வரும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த சீரியல் முடிஞ்ச பாடே இல்லை. இந்த கயல் சீரியலுடைய கதையும் பார்த்தீங்கன்னா அந்தளவு கொஞ்சம் போரிங்காகவே இருக்குது அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்டும் வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ரெண்டாவது இடத்துல என்ன சீரியல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க சிங்கப்பெண்ணை சீரியல் தான் வந்துட்டு இந்த வாரத்துடைய இரண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அன்பு வந்துட்டு தன்னுடைய லவ் ஆனந்த் கிட்ட சொல்லியும் இப்போ பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. இது ஒரு பக்கம் தனி ட்ராக்காக போயிட்டுருக்கு. இந்த வாரத்துடைய இரண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த சீரியல் வாங்கின ரேட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.8 வாங்கியிருக்கு. இதுக்கு அடுத்ததாக மூன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சு சீரியல் இருக்குது. இந்த சீரியலுடைய ஹீரோ சூர்யா பார்த்தீங்கன்னா அவருடைய குடியை நிறுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்ற கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு நிறைய வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது நடக்குதா இல்லையா அப்படின்ட்டு. அடுத்ததாக நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோடைய சிறகடிக்க ஆசை சீரியல் தான் வந்து போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி தன்னுடைய நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. கொஞ்சம் வீக்ஸ் முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் கொஞ்சம் போரிங்காக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் ரோகிணி வந்து எப்போ மாட்டிக்கிட்டாங்களோ அப்போலேருந்து இந்த சீரியல் இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். இன்னும் சில கேரக்டர்லாம் வந்துட்டு இந்த சீரியலில் இன்க்ளூட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டும் பேச்சுவார்த்தை போயிட்டு. டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த இடத்துல வர்றது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த சீரியல் தொடர்ந்து 5 இடத்துக்குள்ளேயே வரணும் அப்படின்ட்டு என்னென்னவோ போராட்டத்தை நடத்திட்டு வருது. தொடர்ந்து இந்த சீரியல் என்னென்னலாம் பண்ணுது அப்படின்ட்டு பார்க்கலாம். அடுத்ததாக வழக்கம் போல் ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சன் டிவியோடைய ராமாயணம் சீரியல் தான் வந்து கண்டினியூஸாக அஞ்சாவது இடத்துல பிடிச்சிட்டு வருது. மக்கள் வந்துட்டு இந்த இதிகாச கதையை வந்து ரொம்பவும் விரும்பி பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால தான் வந்துட்டு இந்த சீரியல் தொடர்ந்து இந்த இடத்த பிடிச்சிருக்கு. அதுவும் இந்த டைம் ஸ்லாட் வந்துட்டு ரொம்பவும் முக்கியமானது. ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாகிற சீரியல் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்துட்டு டாப் இடத்த வந்து பிடிச்சிட்டு வருது. அந்த வகையில் இந்த ராமாயணம் சீரியல் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஐந்தாவது இடத்தையே பிடிச்சிட்டு வருது. இப்போ நம்ம பார்த்த சீரியல்கள் எல்லாமே வந்து டாப் 5 இடத்த பிடிச்சிருக்கு. இந்த டாப் 5 இடத்த வந்து பிடிச்ச சீரியல்களில் உங்களுடைய ஃபேவரட் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து அடுத்த வாரம் எந்தெந்த சீரியல் வந்து டாப் 5 இடத்த பிடிக்குது அப்படின்றத இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.